ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mubujeen Galleryயில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரொட்டீன் தான் சிஸ் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து என்ன வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். மணி பார்த்திங்கன்னா 5:15 ஆகுது. அடுப்பில் வந்து சாப்பாடு வேகுது. இந்த அடுப்பில் வந்து பருப்பு வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவும் வந்து குக்கரில் வந்து சாதம் வைக்க மாட்டேன். எங்கள் எல்லாத்துக்கும் வந்து வடிக்கிறது தான் பிடிக்கும். அதனால் சாப்பாடு வந்து சட்டியில் தான் வைப்போம். அடுத்தது டீ போட்டு வச்சுருக்கேன். பல் விளக்கிட்டு குடிப்போம். குடிச்சிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் டீ குடிக்கலாம். நீங்களாம் காலையில் டீ குடிப்பீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு விசில் போயிடுச்சு. சாம்பார் இப்போ பூட்டி வச்சிடலாம். தண்ணி நிறையா இருந்தால் அதை வடிச்சு தண்ணி இருந்தால் அதை வடிச்சிட்டு கடைஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடையலாம். கடைஞ்சி பாப்பா கொஞ்சம் சாப்பாடு கிண்டுறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். பருப்பில் நெய் ஊற்றி உப்பு போட்டு இந்த பருப்பையும் சேர்த்து சாப்பாட்டில் கலந்து கிண்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா நல்லா சாப்பிடுவா. மத்தியானம் சாப்பாடுக்காக தான் அன்றைக்கி வைக்க போகிறேன் லஞ்சு. போதும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம்.
குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்பவும் ஊற்றிடாதீங்க. கிண்டிட்டு காயை போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ். இதில் இப்போ சாம்பார் தூள், இது வந்து மிளகாய் தூள் கொஞ்சோண்டு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா போட மாட்டேன். ஏன் நிறையா போட மாட்டேன்னு கேட்குறீங்களா? என் குழந்தைங்க ரெண்டு பேருமே சுத்தமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலே என்னமோ இப்படி உரப்பாக வச்சுருக்க அப்படிம்பாங்க. அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு, உப்பு உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க உப்பு. அப்புறம் என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த டயத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு விசில் வந்தோடனே எடுத்துடலாம். சாம்பார் ரெடி. சாம்பார் கொஞ்சோண்டு எடுத்து புளி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் சாம்பார் வைக்கிறப்ப புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் சொல்கிறாங்க சாம்பாருக்கு நாங்களாம் புளி ஊற்ற மாட்டோம், புளி ஊற்றாமே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் புளி ஊற்றாமல் சாம்பார் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தாளிக்கிறதுக்கு, சாம்பார் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கேப்பில் முட்டையை 3 வேவிச்சு வச்சுக்கலாம். தம்பிக்கு முட்டைன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் 3 முட்டை வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு டிஃபனுக்கு வச்சு விட்டுறலாம் முட்டை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பார் ஒரு விசில் வரப்போகுது, வந்தோடனே தாளிக்கலாம். அப்புறம் பாத்திரம்லாம் கழுவணும். இங்கே பாருங்கள், அது சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கஞ்சி நல்லா வடிஞ்சிருக்கும். சரி, பாத்திரம் விளக்கிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அப்புறம் தாளிக்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விசில்லாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் புளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா ஊற்ற தேவையில்லை, நான் கொஞ்சம் தான் ஊற்றுவேன். கலந்து விட்டுருவோம். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அடுப்பை ஆன் பண்ணிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? ஊற்றிட்டு அடுத்தது கடுகு. பாருங்க, கடுகு தெரியுதா என்னன்னு தெரியல. சரி, போடையில பாருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு, கொஞ்சமாக வெந்தயம் போடுவேன். நீங்கள் வெந்தயம் போடுவீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம். வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் சாம்பாரை ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வந்து <clears throat> புளி ஊற்றிருக்கோம்ல, அந்த பச்சை வாசம் போகிறதுக்காண்டி சும்மா ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வழியே சாப்பாட்டு வேலை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார், முட்டை, சாதம், அப்புறம் பாத்திரமும் கழுவியாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. அப்புறம் 7 மணி போல் பாப்பாவுக்கு பருப்பு சாதம் ஸ்கூல் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு, நல்லா விடிஞ்சிருச்சு பாருங்கள். 5:15க்கு ஆரம்பித்து மணி இப்போ எத்தனை மணி 6:15 ஆயிடுச்சு. 6:15 வரைக்கும் கிச்சன் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து வாங்க போய் துணியை ஊற வைக்கலாம் துவைக்கிறதுக்கு. போய் பேஷன் எடுத்துகிட்டு வரலாம். துணியை ஊற வைக்கலாம். என்னடா அவ கிச்சனில் ஊற வைக்கிறா அப்படின்னு தானே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம் ஃபஸ்ட்டு ஒரு டைம் துவைச்சேன், சரி ஈஸியாகவே இருந்துச்சு, குனிய தேவையில்ல, அதனால் இங்கனே துவைச்சி அலசிக்கிறது. பெரிய பெரிய துணினா மட்டும் மெத்தையில் கொண்டு போய் துவைப்போம், வாஷிங் மிஷினில் போடுவோம். மற்றபடி சின்ன துணி நம்ம ட்ரெஸ் தானே அப்படின்ட்டு இங்கனே துவைச்சி அலசிக்கிறது. இதான் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இங்கனே துவைச்சிக்கிறது.
பாப்பா ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே துவைச்சி துணியெல்லாம் காய வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். தம்பி வேறு இருக்கானா, அவன் கூடயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வேலையும் பார்க்க முடியாதுன்ட்டு பாப்பா போகிறதுக்கு முன்னாடியே துணியை துவைச்சி ஊற வச்சிருவேன். அப்புறம் துவைக்கிற வேலை, அது சாரி கூட்டுற வேலை மட்டும் இருக்கும். அப்புறம் தம்பியை வச்சுக்கிட்டே கூட்டிடுவேன். இங்கே பாருங்கள் அழுக்கு துணி. வாங்க இதை எடுத்துகிட்டு போய் ஊற வைக்கலாம். நான் எப்போவுமே ஒரு 10 நிமிஷம் போல் 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அப்புறம் டக்குன்னு துவைச்சி மேலே போய் காய போட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். துணி ஊற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குப்பையை போய் கீழே வச்சுட்டு வந்துடலாம். குப்பைக்காரங்க வருவாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு, துவைக்கலாம். குட்டீஸ்லாம் எந்திரிச்சதுக்குள்ளே துவைச்சிடலாம் வாங்க. கட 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 கடன்னு. இங்கே நின்றுக்கிட்டே இப்படி ஈஸியாக துவைக்க எனக்கு ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஜாலியாக துவைச்சி முடிச்சிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துவைச்சிட்டு பார்க்கலாம். துணி ஒரு வழியாக துவைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க காய போட்டு வரலாம். மாடியில் குட்டீஸில் எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
வாங்க காய போடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட ஸ்கூல் இங்கேருந்து பார்த்தா நல்லாவே தெரியும். சரி வாங்க காய போட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக துணியை காய போட்டு முடிச்சாச்சு. துவைச்சி காய வைக்கிற வேலை முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம். பாப்பாவுக்கு லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு என்ன கொடுத்து விட்றது அப்படின்ட்டு. சரி வாங்க போய் சாப்பாடு செய்யலாம் மத்தியானத்துக்கு. பாப்பா குளிக்க சுடுதண்ணி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்க என்ன தூங்குறது. வாங்க வாங்க எழுப்பிடலாம். ஐரா ஏந்திடி அழகு, பெரிய அழகு இம்ரான் ஏந்திரி, லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு. ஸ்கூல்னா மட்டும் சீக்கிரமே பாப்பா எந்திரிக்காது ஃப்ரெண்ட்ஸ். லீவ்னா மட்டும் டக்குன்னு எந்திரிச்சு உக்காந்துரும் என் பிள்ளை. அழகு எந்திரிச்சியாடி குத்திட்டாங்க. அக்கா எழுப்பிடுங்க. ம் நடி ஆச்சு. இங்கே பாரு, அங்கிட்டு திரும்பி படுத்துட்டா பாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம போய் சாப்பாடு கிண்டிட்டு வந்துடலாம். அவங்க அத்தா வந்து தூக்குனாதான் பாப்பா எந்திரிப்பா. இதில் வைக்க வாடா. ஆ ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க இப்போ பேக்கில் வைக்கலாம். இது ஃபஸ்ட்டு மூடிடலாம்.
Water bottle. அப்புறம் ஒரு டவல் விரித்து போட்டு சாப்பிட. அவ்வளோதான், லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், லஞ்சு பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க எடுத்துகிட்டு போகலாம்.
மொத முருகேசோட மைண்ட் எல்லாம் டைவர்ட் பண்ணிட்டு அந்த மேஜிக் ஸ்டிக்கை கிரிமினலாக ஒர்க் அந்த எல்லா.
இப்போ அன்றைக்கி தான் சிரிப்பாக இருக்குது என் பிள்ளை. இதான் நேற்று ஜாலியாக இருந்துச்சு நீ, அது மாதிரி இன்னைக்கும் ஜாலியாக இருக்குமாடா மகிரா? ஜாலியாக இருக்குமா இன்னைக்கும்? பாய் சொல்கிறது தெரியுது தெரியுது தெரியுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரலாம் பாப்பாவை. ஆமாம், சீக்கிரம் வந்து கேட்டுக்கிட்டு நிற்கவா? பாரு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக விளாடுதுக்கு அப்படியா? நீ தான் அழுதுகிட்டே வர. உன் ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் பேசிக்கிட்டுடா. அங்கே பா ஜாலியாக இருக்குங்கல்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பி என்ன பண்ணுறான் பார்க்கலாம். வந்தாச்சு. பாருங்க என்ன பண்ணுறேன்னு உட்காந்து சேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐ ஐ.